ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆதவன் தொலைக்காட்சியின் சாட் பாக்ஸ் நிகழ்ச்சி மூலமாக அப்படியே சர்ப்ரைஸாக உங்கள் அனைவரையும் வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னடா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து காஸ்ட்ரோ ராகுல் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து புதுசாக கொண்டு வர போறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. கட்டாயம் நான் எப்படி வந்து இந்த நிகழ்ச்சிக்குள்ள சர்ப்ரைஸாக வந்து உள்ளே வந்தனோ அதே மாதிரி என்னோட இன்னும் ஒருத்தர் வந்து சர்ப்ரைஸாக வந்து உள்ளே வந்து வர போறாரு. அவரை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு அவர் ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு நிறைய பரிமாணங்கள் எல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இன்றைய நாள சர்ப்ரைஸாக வந்து உள்ளே வந்து அழைத்து வர போகிறோம். இவர் யார் அப்படின்னு சொன்னால், இவர் ஒரு ரேப் சிங்கர், பர்ஃபார்மர், ஆக்டர், நல்ல டான்சர் அப்படின்னு சொல்லி பல பரிணாமங்களில் வந்து இருக்கிறவர். அதை விட ரொம்ப மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஊர் பையன் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் வந்து இருக்குது. எங்களோட ஊரை தாண்டி வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் தன்னுடைய திறமைகளை வந்து நிரூபிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இன்றைய நாளில் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிக்குள்ளே அழைத்து வந்திருக்கின்றோம். வாகீசன், வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து உங்களை வந்து மீட் பண்ணும்போது. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கும் மிக சந்தோஷமாக இருக்குது.
ஓகே
அதோட தாயத்தில் இருக்கிற எங்கண்ட ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுக்கின்றது எனக்கும் சந்தோஷம் மிக.
ஓகே ரைட். மிக முக்கியமான விஷயத்துக்காக இன்றைய நாளில் வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், டென்டெக்ஷனுடைய ஒரு ப்ரமோஷன் வீடியோ. வாகிசன் வந்து அதுக்கு என்ன சொல்றது, மிக முக்கியமாக வந்து ஒரு பங்காற்றி இருக்கிறாரு. அவருடைய தலைமையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது. எனவே அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய நிகழ்ச்சியில வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், டென்டெக்ஷனுடைய ஒரு ப்ரமோஷன் வீடியோ வாய்சன் வந்து அதில் பாடியிருக்கிறாரு, ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி எங்களுடைய நேர்களுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் முதல் வணக்கம். இது வந்து என்னுடைய முதலாவது, அதாவது ஸ்ரீலங்காவில் செய்கிற முதலாவது அட்வர்ட் என்னுடைய இது கமர்ஷியல். ஸோ இது வந்து முற்றுமுழுதாக என்னோட என்னுடைய ஐடியாலஜி இல்லை. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணது. நார்மலாக நான் தான் என்னுடைய பாடல்கள் எல்லாம் ரெடி பண்ணுறேன் நான். ஆனால் இது வந்து ஆல்ரெடி ரெடி பண்ண பாட்டை அதில் நான் பாடியிருக்கிறேன். எனக்கு மிகவும் பிடிச்சி கொண்டிருந்தது இந்த பாடல். அதோட எப்படின்னு சொன்னால், சரி ஓகே, நாங்கள் ஃபஸ்ட் டைமாக செய்கிறது கொஞ்சம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக இருக்கணுன்றதுக்காக நான் இதை அக்செப்ட் பண்ணி ஓமன்னு சொன்னான். ஸோ டென்டெக்ஸோட இணைஞ்சு இந்த பாட்டை நான் செஞ்சுருக்கேன். இப்போ
ஓகே, இப்போ ஒரு டென்டெக்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கோஆப்ரேட் கம்பெனி. அவங்க கூட வந்து இணைஞ்சு ஒரு பாடலை வந்து செய்யும்போது, அதுவும் குறிப்பாக அவங்களுடைய பிராண்டுக்காக டென்டெக்ஸினுடைய ஷாம்பு, குறிப்பாக அது வந்து ஒரு டெண்டர்ஃபுக்கான ஒரு தீர்வு. நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ஒரு பிரச்சனை, அதுவும் குறிப்பாக இந்த வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிறைய பைக் ஓடுறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த பொடுகு தொல்லைன்றது ரொம்ப அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது அத்தியாவசிய பிரச்சனைக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு தீர்வாக தான் இப்போ டென்டெக்ஸ் வந்து ஷாம்பு வந்து ஆல்ரெடி வந்து இருக்கு. எனவே அதை வந்து பாவிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மூலமாக ஒரு ப்ரமோஷனை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒரு விஷயம் வந்து கேட்குறேன். டெண்டெக்ஸ் என்ற ஒரு விஷயம் அல்லது அந்த டெண்டர்ஃப் என்ற ஒரு விஷயம் உங்களுடைய ஸ்கூல் லைஃப்பில், பாடசாலை காலங்களில் நீங்கள் ஏதாச்சும் சின்ன சின்ன விஷயங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்களா?
இல்லை, அந்த பாட்டு வந்து ஒரு மாதிரி அந்த தலை சொறியாமல் தலை சொறியாமல் அப்படி தான் இருக்கும்.
சாரி, ஆமா ஆமா.
ஸோ தலை சொறியாமல் இருக்கும். லைக் நான் வந்து ஸ்கூல் காலத்தில் இருந்தே கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் அதில் கொஞ்சம் கூட எனக்கு விருப்பம்.
ஓகே.
அப்போ அதுக்குள்ள இன்வால்வ் ஆகிறது பொடிகளோட இருபத்தி நாலு மணி நேரம் கிரவுண்டுக்கு இல்லைனாலும் நிற்பேன், அப்படி ஒரு கேரக்டர்.
ஆமா ஆமா.
அப்போ அது அதுக்கு இந்த டேண்ட்ரஃப் இது ரிலேட்டடான விஷயங்களும் கொஞ்சம் எங்களுக்குள்ள இருக்குது. அண்ட் அட்வர்ட்டு காட்டி கதைக்கிற இல்லை, கொமனாகவே கூட எல்லாருக்குமே டேண்ட்ரஃப் ஒன்று இருக்குது.
கொமனா, ஆமா ஆமா. ம்.
ரைட்.
இருக்கு. ஆமா.
ஸோ அதுக்கு ஒரு நிவாரணி, இதுக்கு ஒரு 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 நல்ல ஒரு ப்ராடக்ட் டேக்கில். ஸோ அதை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கறதுல எனக்கும் சந்தோஷம்தான்.
ஓகே. ஆனா இப்ப நீங்க செஞ்ச ப்ரொமோஷன் வீடியோ வந்து பார்த்ததுக்கு அப்புறமாக நீங்க ஒரு அதுல வந்து ஒரு ஆக்ட் பண்ணியிருப்பீங்க, தலை சொரியாம அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து எதிர்கொள்ளும் போது கட்டாயம் உங்களோட ஃபேஸ் தான் ஞாபகம் வருது. அதை அக்செப்ட் பண்றீங்களா இல்லையா?
இல்லை இல்லைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் செய்கிற பாடு பாட்டு உண்மையாகவே எல்லாரும் நினச்சி அந்த ட்ராக் போட்டோம்னு நினச்சின்னா ஏதோ பாட்டு ரிலீஸ் பண்ண போகிறான் வாய்ஸ் அண்ணன்.
ஆமா ஆமா ஆமா.
உண்மையாகவே என்ன சொன்னால் எங்களோட பாடல்களும் கூட பார்த்தீங்கன்னா சித்தாந்தம் நடக்கிறதோட இருக்கும். இப்போ எங்களோட பாட்டுகள் கூட வந்து ஆஸ் யூஸ்வல் ஒரு லைஃப்பில் எப்படி இருந்தேன், நைன்டிஸ் கிட்ஸை பற்றி செஞ்சுருப்பேன், அண்ட் அந்த பள்ளிக்கூடம் லவ்வை பற்றி செஞ்சுருப்பேன்.
ஆமா. ம். ஆமா. ஓகே
ஸோ அப்படி தான் இருக்கும். அப்போ அதால் இதுவும் வந்து எனக்கு அது அப்படி தான் செட் ஆனது. அப்படின்னா தலை சொறியாமல் வாழுங்கள் சொறியாமல் எனக்கு லைக் ஓகே, அது ஒரு ஒரு நாளாந்த நடக்கிற ஒரு விஷயத்தோட அட்டாச் ஆகிறோட எனக்கு தெரியும் இது ஒரு மாதிரி வைரல் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு இந்த பாட்டு.
ஓகே
ஸோ அதெல்லாம் டக்குன்னு ஓகே
ஓகே ஓகே. அந்த வேர்ட்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இப்போ தலை சொரியாம அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய விஷயங்களுக்காக வந்து தலை சொறிவாங்க. அது நிறைய வந்து இருக்கு நம்ம கிட்ட, ரைட்? இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னு சொன்னால் அதை சமாளிக்கிறது தலை சொறிவோம், ரைட்? அப்போ அந்த விஷயத்தை கடந்து வரும்போது அது ஒரு கொமனான வேர்ட்ஸ். ஆனால் இதுக்கு வந்து சரியாக அது பொருந்தி இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த வேர்ட்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டேண்ட்ரஃப் காட்டி பாட்டு
ஏன்னா நான் இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்கணும். இப்போ நீங்கள் ஒரு அழகான வார்த்தைகளை வந்து எழுதக்கூடிய ஒரு ஆள், இப்போ பாடல் வந்து எழுதக்கூடிய ஒரு ஆள். ஸோ கட்சியான வேர்ட்ஸை வந்து உங்களுடைய பாடல்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. இந்த வேர்ட்ஸ் எப்படி பிடிச்சு கொண்டு?
இல்லை, இந்த இது வந்து எனக்கு இப்போ நான் எழுதுகிற வரிகள் வந்து எனக்கு நான் எழுதுகிறபடி எனக்கு பிடிச்சி கொள்ளும். இது ஒரு இன்னொரு எழுதின பாட்டு அப்படின்னு எனக்கு பிடிச்சது காரணம் அந்த லிரிக்ஸ், அந்த அந்த வேர்ட்ஸ், அந்த அது அந்த ஹூக் வந்து எனக்கு செமையாக பிடிச்சது.
ஓகே ஓகே ஓகே.
அதோட ஆறுக்கு முன்னுக்கும் தலை சொரிஞ்சு வாழ்கிற பழக்கம் எங்கள் எல்லாத்துக்கே கிடையாது.
இல்லை
ஸோ அதால் அந்த விஷயம் ஓகே அக்செப்டட்.
ஓகே, வாங்க.
தலை சொறியாமல் வாழுங்கள்.
ஓகே, இப்போ என்னோட சொல்லி இப்போ அந்த பாட்டை வந்து நாங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு லைன் பாடினதுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ அந்த பாடலை வந்து எங்களுடைய நேர்களுக்காக வந்து கொடுக்க போகிறோம், சரியா?
ஓகே. இயற்கை மூல பொருட்களால் உருவானது, தினம் தினம் பாவிக்க இதமானது, நீங்கள் சொறியாமல் வாழ சொறி தலை சொறியாமல் வாழ Dandex Dandex Shampoo.
Vaheesan, இப்போ ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து கேட்க போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, அ எனக்கு இந்த அட்வர்டைஸ்மென்ட்ட வந்து பார்க்கும்போது, அதாவது ஒரு என்ன சொல்றது? ஒரு பிராண்டுக்காக ஒரு ப்ரமோஷன் வீடியோவா இது வந்து இருக்குது. ஆனா, அதுல வந்து பார்க்கும்போது எனக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ற மாரி எனக்கு தெரியல. ஆனா இது உங்களுடைய ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பண்ற ஒரு வீடியோ அப்படிதானே?
இல்லை, நான் வந்து இலங்கையில் செய்கிற முதலாவது ஆக்ட் இது.
ஆமா. ஓகே.
இந்தியாவில் ஒன்று இப்போ செஞ்சு டிவி கமர்ஷியல் எல்லா டிவிலையும் போயிட்டு இருக்குது.
ம்.
இது வந்து இங்கே எனக்கு செய்யக்குள்ள பெரிய சேலஞ்சஸ் இருந்தது எனக்கு.
ஓகே, ஓகே.
என்னென்னு சொன்னால், இப்போ எப்படி சொல்கிறேன்னா, கொரியோகிராஃபி வந்து கொரியோகிராஃபர் வந்து கொழும்புல இருந்தவர், நான் இங்கே இருந்தேன்.
ஓகே, ஓகே.
நான் எனக்கு அங்கே போய் பழகுறதுக்கு டைம் கொஞ்சம் மட்டும் மட்டும் இருந்தது.
கிடைக்கல.
ஏன்னா நானும் இந்தியாவிலேருந்து அப்போ வந்திருந்தேன்.
ஓகே.
நான் அப்போ வீடியோ எடுத்து அனுப்பி நான் இங்கே ஜெஃப்னால என்னுடைய பர்சனல் கொரியோகிராஃபரால் வச்சு பழகி அங்கே போய் டான்ஸ் பண்ணினான், ஷூட் பண்ணினான்.
ஓகே. ம். ஓகே.
அதோட அந்தண்டு மழை மழை நாள் ஃபுல்லாக எல்லாமே சேலஞ்சஸாக தான் இருந்தது.
ம்.
அந்த இந்த ஷூட் செய்கிறதுக்கு எனக்கு சேலஞ்சஸ் இருந்தது.
ஓகே.
அதை விட எனக்கு இந்த ஷூட்டிங் பிடிச்சிருந்தது என்று சொன்னால் மெயினாக ஒரு டிவி கொமர்ஷியல்ன்றதை தாண்டி ஒரு மாதிரி ஃபன்னான ஒரு ஃபன்னான எலிமெண்ட்ஸ் இருந்தது. ஃபன்னாக இருந்தது ஒரு மாதிரி ஷூட் பண்ணுறதுக்கு.
ஓகே, ஓகே. ம்.
அதோட அந்த டான்ஸும் எனக்கு பிடிச்சிருந்தது, நான் டான்ஸ் பண்ணேன்.
ஓகே.
ஸோ
இப்ப ஒரு வேற லாங்குவேஜ்ல வந்து அவங்க கூட வந்து வொர்க் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
இப்போ ஸ்ரீலங்காவில் நான் வேலை செய்யக்கல.
ம்.
இப்போ என்னுடைய பாடல்களுக்கு கூட சில லைட்ஸ் யூனிட்டுகளோ அல்லது சில கேமரா யூனிட் வந்து எனக்கு கொழும்புலேருந்து தான் எடுக்கிறாங்க.
ஓகே.
அப்போ எங்களுக்கு அந்த வேலை செஞ்ச அனுபவம் இருக்குது. ஆனால் வேறு இப்போ வேறு மொழி கதைக்கிறதுக்கு எனக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவ இதில் வந்து நான் தனிச்சு தான் போனேன்.
ம், ம், ம். ஓகே.
ஸோ எனக்கு அந்த லாங்குவேஜ் பிரச்சனை ஒன்று இருந்தது.
ஓகே.
அதை தாண்டி எங்களுக்கு வந்த என்ன வேலையோ அதை சரியாக முடித்து கொடுத்துட்டு நான் வந்துட்டேன்.
ஆமா, ஆமா. ஓகே.
பாட்டு எனக்கு ஓவராலாக அட் வந்து பிடிச்சிருந்தது, ஓவராலாக நல்லா பிடிச்சிருந்தது.
புடிச்சிருந்துச்சு. ஓகே. ஸோ அப்ப அதுல உங்களோட ஒரு பெஸ்ட்ட காட்டினீங்க அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கா?
எல்லாத்துலேயும் அவ்வளோ அப்படித்தான் நினைச்சு வேலை செய்கிறேன் நான்.
அப்படியா? ஆனா ஒரு கலைஞனுக்கு அடிக்கடி ஒரு ஒரு விஷயம் யோசிக்கும்.
என்னை
நான் இதுல இன்னும் சரியா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
நான் வந்து எப்படி என்றால் நான் மனசில் நான் இதை சரியாக செஞ்சு கொடுக்கணும்ன்றதான் ஃபுல். இப்போ எல்லா ப்ரொஜெக்ட்டுமே என்னுடைய ப்ரொஜெக்டான தான் செய்வேன்.
ஓகே.
அதோட நான் திருப்தி ஆகிறதுன்றது வந்து என் நான் திருப்தி ஆகணும்னா எல்லா விஷயமுமே நான் ரெடி பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு கேரக்டர் தான் நான்.
ம், ம். ஓகே.
ஸோ அதால் என்ன நான் திருப்தி ஆகிறது வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
எனக்கு என்னுடைய ஆடியன்ஸ் வந்து என்னை பார்க்குறாக்கள், என்னுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து ஓகே வாய்ஸ் இதுலேயும் பெஸ்ட்டாக தான் செஞ்சுருக்குதுன்றது, என்னோட டீம் வந்து எதுலேயுமே எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கணுன்றதான்.
ம். ஓகே. டென்டெக்ஸ் மாரியான ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்து அ தங்களுடைய ஒரு புராடக்ட்டினுடைய புரமோஷன் வீடியோ வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்கும்போது, அந்த டைம்ல உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
அந் உண்மையிலே அந்த முதல் இது இது கதைக்கிற டைமில் நான் ஃபுல்லாக இந்தியாவில் இருந்தேன் நான்.
ஓகே.
எனக்கு அந்த எனக்கு ப்ரொஜெக்ட் செய் இப்போ எனக்கு உண்மையாக சொல்ல போனால் பெரிய கம்பெனி சின்ன கம்பெனின்றதை தாண்டி எனக்கு எல்லா ப்ரொஜெக்ட்டுமே பெஸ்ட்டாக கொடுக்கணுமன்றது தான் என்னுடைய மைண்டில் இருக்குது.
ஓகே. பெஸ்ட்டா குடுக்கணும். ஓகே.
ஸோ டாண்டெக்ஸ் அண்ட் வேலைக்குள்ள எனக்கு தெரியும். இப்போ டாண்டெக்ஸில் நான் செய்யக்குள்ள மெயினாக இன்டர்ஃபேஸ் தான் பார்க்க போயிடும். ஓகே, வாய்ஸ் இந்த டாண்டெக்ஸ் ஆட் செஞ்சுருக்கேன்.
ஓகே. ம், ம்.
ஸோ இதால் அது முதலாவது நான் பார்க்கணும், ஏதாவது பிரச்சனை இருக்கும். வந்து ஃபஸ்ட்டு அது பார்க்கல டாண்டெக்ஸ்னு வந்து ஒரு பெரிய கம்பெனி, ரைட்?
ம், ம்.
அதாவது இங்கே வந்து அவங்கள்ட்டே வேறு வேறு பிராண்ட்ஸில் கணக்கு இருக்குது.
ம், ம்.
ஸோ எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இல்லை, நாங்கள் இதை நம்பி தான் செய்யலாம்ன்றதில் நான் துணிஞ்சு இதுக்கு வந்தேன் நான். அண்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, ஒரு ஒரு பெரிய பிராண்டுக்கு நாங்கள் நான் மெயினாக ஒரு அட்வர்ட் பண்ணுறது எனக்கு ஒரு ப்ரௌடாக இருந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது.
சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப பொதுவா வந்து இப்ப வாகீசன் அப்படின்னு சொன்னாலே வந்து அ பாட்டு பாடுவாரு, லிரிக்ஸ் எழுதுவாரு, அ கம்போஸ் பண்ணுவாரு. எல்லாமே நமக்கு தெரியும். அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஓன் ப்ர ப்ராடக்ட்ட வந்து கொடுப்பாரு. அப்ப அங்க வந்து அவர் என்ன ஒரு இண்டிபெண்டன்ட்டா வந்து இருப்பாரு. ஆனா ஒரு கார்ப்பரேட் கம்பெனியினுடைய ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது, அ ஒரு என்ன சொல்ல, சில கட்டுப்பாடுகள் வந்து இருக்கும். அது எப்படி கையாண்டீங்க?
நீங்கள் எது ஈஸியாக நினைக்கிறீங்க? இது ஈஸியாக நினைக்கிறீங்களோ அல்லது இண்டிபெண்டாக இருக்கிறது ஈஸியாக நினைக்கிறீங்களோ?
இல்ல அது ஒவ்வொருத்தருக்கும் தானே. இண்டிபெண்டன்ட்டா இருக்கிறது ஈஸின்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையாக சொல்ல போனால் இண்டிபெண்டாக இருக்கிறது ஈஸி, பட் இண்டிபெண்டாக வேலை செய்கிறது கஷ்டம்.
ம். கஷ்டம். ஓகே.
ஒரு இப்போ நான் கார்பரேட் கம்பெனியில் வேலை செய்யக்கல எல்லாமே ரெடியாக இருக்கும்.
ம். ரெடியா இருக்கு.
இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போது காய்கறியெல்லாம் வெட்டி தந்திருப்பினா ஜஸ்ட் சமைச்சு எடுத்தால் சரி.
ஓகே. ஆமா, ஆமா.
இண்டிபெண்டாக வந்து நான் தான் காய்கறியை சூஸ் பண்ணணும், என்ன காய்கறி சமைக்க போகிறேன்றதை கூட.
ஓகே. அது கூட இருக்கிறவங்களும் அதே மாரி. ஆமா.
ஸோ அப்போ அதில் வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை கோஆர்டினேட் பண்ணி ரெடி பண்ணி எடுக்க டைம் எடுக்கணும். அப்போ கோஆப்ரேட் கம்பெனியோட வேலை செய்கிறது ஈஸி, இண்டிபெண்டாக வேலை செய்கிறது கஷ்டம்.
ஓகே. ஓகே. கஷ்டம்.
ஆனால் இண்டிபெண்டாக டிசிஷன் எடுக்கிறது ஈஸி, கார்பரேட் கம்பெனியில் டிசிஷன் எடுக்கிறது கஷ்டம்.
ஓகே. கஷ்டம்.
ஸோ அது ஒரு சேலஞ்ச் இருக்குது. இப்போ எனக்கு வந்து இவங்க கொடுத்த ஃப்ரீடம் வந்து கூட, அதாவது என்னுடைய டிசிஷனுக்கு சில விஷயம் விட்டாங்க.
சேலஞ்ச். ம். ஓகே.
உங்களுக்கு ஏற்ற மாதிரியே எனக்கு ஏற்ற மாதிரி சில விஷயத்தை கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு ஏற்ற மாதிரி தான் அக்ரிமெண்ட்ஸு.
ஓகே. ஓகே.
ஸோ அப்போ எனக்கு அது அது அக்ரிமெண்ட் நான் சொல்கிறது இல்லாது, பட் நான் சொல்கிறேன் எனக்கு அதாவது எனக்கு எது கம்ஃபர்டபுள் அதுக்கு ஏற்ற மாதிரி.
அது என்னென்ன விஷயங்கள்? <laughs> ஓகே.
எனக்கு இப்போ ஷூட் கூட இப்போது இவ்வளோ தாரம் உனக்கு பேமெண்ட்ஸ் நீ இப்படி தான் செய்யணும் அப்படிலாம் இல்லை.
ஓகே.
நான் எப்போ அவைலபிளோ அதை பார்த்து எனக்கு கம்ஃபர்டபுளாக நல்ல ஒரு ஃப்ரீடமாக ஃப்ரெண்ட்லியாக இந்த ஆட்டை செஞ்சு முடிச்சிடுவேன்.
ஆ. ஓகே. ஓகே. ஆனா அதுல ஒரு விஷயம் இப்ப உங்களுக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாணி ஒன்று இருக்கும் தானே. இப்ப நீங்க பாட்டு பாடுறது, அ அதுல பெர்ஃபார்ம் பண்றது. ஆனா அந்த விஷயம் இதுல மெயினா வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கு. அத நீங்க
இல்லை, அதுலேருந்து ஃபுல்லாக வித்தியாசம். அதால தான் இது நான் ஓமர் சொன்னேன். அதாவது நான் வளமையாக செய்கிறதுலேருந்து முறை இப்போ பாட்டுன்ற தன்மையை கூட இப்போ அந்த ஒரு நடைமுறை சித்தாந்தம் இருந்தாலும் அந்த ஸ்டைல் வந்து வித்தியாசமாக இருந்தது.
அப்படியா? ஆ. ஓகே. ஓகே.
ஸோ அதால எனக்கு அது பிடிச்சிருந்தது.
அ மெயினா அந்த தல சொறியாம.
அந்த பாணி இல்லை, அந்த அந்த பாணி, அந்த பாட்டுன பாணி, அப்பாக்கும் அம்மாக்கும் தானே கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஏஐ கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த பாட்டு.
<laughs> ஓகே. ஓகே. ஆஹா! Okay, okay, okay.
இப்படி அதெல்லாம் பிடிச்சிருந்தது கூட.
ஓகே. ஆனா இப்ப அந்த பாட்டு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐம்பது செகண்டுக்குள்ளே வந்து இருக்கிற ஒரு பாட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து வைரல் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து காணப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னா, அ Vaheesan அதுல வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு.
வாய்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கெல்லாம் வைரல் ஆகாது, பாட்டு
ஏன் அப்படின்னு சொன்னா, அ Vaheesan வந்து எந்த பாட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணினாலும் கூட அது மிகப்பெரிய அளவு அளவுல வந்து வைரல் ஆகும். அதுக்கு நிறைய உதாரணங்களை நாங்க சொல்லிட்டு போகலாம்.
வைரல் ஆக்குற ஆக்கினோம்.
ஆக்கினா ஓகே.
எல்லா இருக்கிற விருப்பத்தில் சப்போர்ட் பண்ணுறதுல அது அப்படி வருது.
சப்போர்ட் பண்றது. ஓகே. அது ஒரு லவ் வந்து அப்படி வந்து மாறுது.
ஆமாம்,
ஸோ கட்டாயம் இந்த பாடலும் வந்து வைரல் ஆகணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து எங்களுக்குள்ள இருக்கு. ஆனா அது இந்த பாடல் இந்த டெண்டெக்ஸுக்காக வந்து உருவாக்கின இந்த பாடல் வந்து வைரல் ஆகணும் அல்லது வைரல் ஆக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து இருக்கு. அதுக்கு Vaheesan ஒரு விஷயத்தை வந்து வச்சிருக்கிறாரு. என்னதான் சொல்லுங்க. அப்படியே மக்களுக்கு நீங்க ரிவீல் பண்ணீங்கன்னு சொன்னா அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஆஹ், உங்க கூட வந்து வைரல் ஆக்குறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிப்பாங்க.
வைரல் ஆக்கணுன்றத தாண்டி லைக் இதில் பென் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது இப்போ ஒரு ட்ராக் ரிலீஸ் பண்ணிக்கல, நார்மலாக ஒரு நாங்கள் ஒரு ட்ராக் ரிலீஸ் பண்ணிக்கல, அது இப்போ எல்லாரும் ரீல்ஸ் பண்ணினோம்னா அதுக்கு அவங்களுக்கு இருக்க பெனிஃபிட் வந்து அது வைரலாக இருக்கிற ட்ராக்குக்கு வந்து கூட வியூவர்ஸ் கவுண்ட் போகும்.
ஓகே. ம்.
அந்த வைரலை வச்சுக்கொண்டு சில ஆட்கள் ஆ இவன் இந்த பாட்டு செய்யக்கல வைரலான படியன் அப்படி தான் சொல்லுவீங்க.
ம். ஓகே.
எனக்கு புட்டு பாட்டு செய்யக்கலான்னு வைரலானது ஃபர்ஸ்ட் டைமாக.
ஓகே, ஓகே.
அதுக்கப்புறம் நான் பாட்டே பாட தொடங்கினேன் வழங்குது.
ஆஹா.
அப்போ அப்படியே ஒரு ஐடென்டி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கிடைக்கும், இவர் தானான்ட்டு. இந்த டான்டெக்ஸில் வந்து ஒரு நன்மை எப்படின்னா உங்களுக்கு அதை தாண்டி டான்டெக்ஸே என்ன செய்யுதுன்றால் சில சில பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்குது. இப்போ மால்தீவ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டு பேருக்கு.
ம், ம், ம். ஓகே. ம்.
ஸோ மால்தீவ் போகிறது சில ஆளுக்கு ஒரு ட்ரீமாக இருக்குமானே.
ஆசை இருக்கு. ஆமா.
ஸோ நானே கேட்டு ஒரு டிக்கெட் என்ன தாங்க.
ஓகே.
ஸோ மால்தீவ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட தக் லைஃப் படம் வருது சரியா.
ம், ம், ம்.
ஸோ அந்த படத்துக்கான டிக்கெட்ஸ், அதை விட கிஃப்ட் பேக்கேஜஸ் கணக்கு பேக்ஸ் ரெடி பண்ணுறாங்க கிஃப்ட்கள் கொடுக்குறதுக்கு.
டிக்கெட்ஸ். ம், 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 ம்.
அதை தாண்டி அஞ்சாம் தேதி வந்து நான் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
ஸோ பெர்ஃபார்ம் பண்ணுவோம்ன்ட்டு.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஒரு பிளானில் தான் பிளான் பண்ணி கொண்டிருக்கணும்.
ஓகே. ஓகே.
ஸோ எனக்கு இது சேலஞ்ச் அதெல்லாம் தாண்டி எல்லாரும் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு.
ஓகே. வாய்ப்பு.
ஸோ
ஓகே. அப்ப நிறைய பெனிஃபிட்ஸை வந்து நாங்க இந்த ப்ரமோஷன் பாடல் மூலமா வந்து கொடுக்க போறோம். Vaheesan அதை வந்து ரிவீல் பண்ணிட்டாரு. இப்ப இதுல செய்ய வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பாடல் Vaheesan வந்து அதை சொல்ல மாட்டாரு. பட் நான் அது சொல்லக்கூடிய ஒரு கடமை வந்து எனக்கு இருக்கு. இந்த பாடலை எல்லாரும் வைரல் ஆக்கும். அப்ப வெற்றியாளர்களை வந்து நாங்க எப்படி தீர்மானிக்க போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த பாடல் எவ்வளவு தூரம் வந்து ஆஹ், மற்றவர்களால வந்து வைரல் ஆக்கப்படுதோ அதுல இருந்து வெற்றியாளர்கள் வந்து தீர்மானிக்கப்படுவாங்க. ஏற்கனவே வந்து Vaheesan வந்து சொன்ன மாதிரி மாலைதீவு போறதுக்குரிய டிக்கெட் வந்து கிடைக்க போகுது. அதை விட தக் லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்குரிய ப்ரீமியர் ஷோ வந்து நடக்க போகுது. அதுக்குரிய டிக்கெட் வந்து தர போறாங்க. அதை விட நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் இருக்கு. அஹ் அதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, Vaheesan கூட ஒரு டின்னர் சாப்பிட்றதுக்குரிய வாய்ப்பும் வந்து இருக்கு.
ஓ
சரியா? ஓகே. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கிறதால கட்டாயம் இந்த டெண்டெக்ஸினுடைய இந்த ப்ரமோஷன் பாடலை வந்து நீங்கள் வைரல் ஆக்கினீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் ஒரு அனுகூலமும் நிறைய பரிசுகளும் உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்கின்றதை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறோம். கடைசி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, வைரல்ன்ற விஷயத்தை விட தான் நான் நான் ஜோதிச்சு கொண்டிருக்கேன். அதான் என்னென்றால் வைரல்ன்றது வந்து எங்களோட சனத்துக்கு கிளிக் ஆகிட்டு என்றால் அது வைரல் ஆயிரும்.
<laughs> ஓகே.
ஸோ அதால் நாங்கள் அவைகிட்ட கொண்டே சரியான ஒரு படைப்பை கொண்டே கொடுத்த வேண்டாலே அது வைரல் பண்ணி விட்டுருக்கணும்.
ஆமாம்.
அதில் நூறு வீ அதுக்கு ஒரு பெரிய உதாரணமே நான் நானே சொல்லுவேன், அது ப்ரௌடாகவும் சொல்லுவேன். ஏனென்றால் எங்களுக்கு கொடுக்குற அங்கீகாரம் எல்லாம் வந்து மு எனக்கு இலங்கையிலிருந்து இப்போ இந்தியாவில் பாடல் வைரல் ஆனது.
ஓகே. ம்.
நான் பாட்டு செய்ய துவங்கி மூன்று வருஷம் மூன்று வருஷம் ஆகுது. நான் பாட்டு செய்ய துவங்கின காலத்திலிருந்து எங்களுக்கான அங்கீகாரமும் எங்களுக்கான கை கை கையை தூக்கி கையை எப்படி தூக்கி விட்டது வந்து எனக்கு முன்னிரு முன்னுக்கு இருந்த கலைஞர்களோ அல்லது எனக்கு முன்னுக்கு இருந்த பெரிய பிளாட்ஃபார்ம்ஸும் இல்லை.
ம் ம். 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 ஓகே.
என்னோட பயணித்த என்னோட நண்பர்களும் என்னை பார்த்து கொண்டு இருந்த என்னோட ஃபாலோவர்ஸும் தான் என்னை புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொண்டு போய் சேர்த்தது.
ம் ம். ஓகே.
அவைகள் தன் அவைகள் தந்த நம்பிக்கையும் என்றால் நான் பயோமெடிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு இந்த படிப்பை விட்டுட்டு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்குள்ள வந்திருக்கிறேன்.
ம். ஓகே. ஓகே.
காரணம் இவர் அந்த நன் நம்பிக்கையும் என்னை காட்டிவிட்ட பாதை.
ஓகே.
ஸோ அப்போ எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது, நான் ரிலீஸ் பண்ணுற பாடல்கள் எல்லாமே வைரல் ஆகிறது.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஓகே. எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் வந்து சொன்ன மாதிரி ஸ்ரீலங்காவில் நீங்கள் செய்கிற ஃபர்ஸ்ட்டு டிவி கமர்ஷியல் இது, சரியா? அது உங்களோட ரிலேட்டடாக வந்து இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. நீங்களே சொல்லிட்டீங்க, நான் செய்கிற பாடல்கள் எல்லாமே வந்து கட்டாயம் வந்து வைரல் ஆகும். ஸோ அந்த கேட்டகரியில் அந்த லைனில் இதுவும் வந்து இருக்குமென்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்குள்ளே வந்து இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு ஐடியா ஒன்று வச்சுருக்கிறீங்க, அதை பற்றி ரிவீல் பண்ணீங்கன்னு சொன்னால்.
ஏனென்றால் இப்போ இந்த பாட்டு வந்து நான் ஓரளவுக்கு டான்ஸ் பண்ணியிருக்கேன் இல்லை.
ஓகே.
ஸோ அந்த டான்ஸை வந்து நீங்கள் ரீக்ரியேட் பண்ணி டிக்டாக்ல அப்லோட் பண்ணுவோம். அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நல்ல வியூஸ் வரும். இதை பற்றி காய்ச்சல் ஒன்று கேட்க தான் நான் சொன்னேன் அப்படின்னால் எல்லோரும் டான்ஸ் பண்ணிக்கணுமென்ட்டு இல்லை.
ம்.
ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் யார் செஞ்சாலும் ரீக்ரியேட் பண்ணி உங்களுக்கு எப்படி தோணுதோ அது அது உங்களுடைய ஐடியா சரியோ, அதை நீங்கள் எப்படி செஞ்சு வீடியோ போட்டாலும் அதுக்குரிய வியூவர்ஸை பொறுத்தோ அல்லது உங்களுடைய லைக்ஸை பொறுத்தோ உங்களுக்கான அதாவது நீங்கள் வின் பண்ணுறதுக்குரிய உங்களோட கிஃப்ட் வந்து வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பு. என்ன சொன்னால் நான் முதல்ல வந்து டான்ஸிங் சேலஞ்ச் தான் பிளான் பண்ணது. ஸோ டான்ஸ் பண்ணுறாங்களுக்கு வந்து அப்போ எனக்கு இருந்தது எப்படி என்றால் என்னுடைய ஆடியன்ஸில் வந்து எல்லோரும் டான்ஸ் பண்ணுவீனமண்டோ அல்லது எல்லோரும் இப்போ நானே பெருசாக டான்ஸ் பண்ண மாட்டேன்.
ம் ம் ம். ஓகே.
அப்போ எனக்கு நான் சொன்னேன் இல்லை அப்படி செய்ய வேண்டாம், இல்லை பழ நான் பழ எனக்கு என்ன சொல்லிக் கொடுக்குற மாதிரி என்ன சொல்லிக் கொடுக்கணும்ல அவங்களுக்கு.
ஆனால் அந்த வீடியோவில் பார்க்க தெரியலையே நீங்கள். ஓகே. சரி சரி. ஓகே.
சரி, ஒரு பை சிலர்களுக்கு ஏதாவது க்ரியேட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும், ஆனால் டான்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்காது.
ம். ஓகே.
ஸோ அப்படியான க்ரியேட்டர்ஸுக்கான மைண்டும் நான் கொடுக்க ஸ்பேஸ் கொடுக்கணும் தானே.
ம் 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 ம்.
ஸோ அதெல்லாம் நான் பர்சனலாக கேட்டுக்கொண்டது எனக்கு இந்த சேலஞ்சில் வந்து ஃப்ரீயாக விடுங்க.
ம். ஓகே.
அதாவது தனி டான்ஸ் பண்ணுறாங்க டான்ஸ் பண்ணட்டும், அதை தாண்டி ரீக்ரியேட் பண்ணுற கண்டென்ட் ஏதாவது க்ரியேட் பண்ணால் கூட பண்ணுறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா தலை சொரியாமன்றது ஒரு ஒரு ஹூக்கை வச்சு கொண்டு கணக்கு கண்டென்ட் க்ரியே ஒரு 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 கன்வர்சேஷனோட கூட தலை சொரியாமன்ற பாட்டை கொண்டு வந்து ஆட் பண்ணலாம்.
ம் ம்.
So அவங்களோட ஃப்ரீடமுக்கு விடுங்கோ என்றது என்னுடைய பர்சனல் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்.
Okay. ஓகே. Okay.
இது சரி ஓகே ஓ
Okay.
இப்ப Vaheesan வந்து கேட்டுக்கொண்ட மாதிரி என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாரும் வந்து டான்ஸ் பண்ணணும்னு சொல்லி இல்லை. Vaheesan தன்னுடைய யூடியூப், அ, தன்னுடைய டிக்டாக்ல வந்து, அ, அவர் பாடின அந்த டெண்டெக்ஸினுடைய பாடலை வந்து அப்லோட் பண்ணுவார். எனக்கு அதுக்கு வந்து நீங்க எல்லாருமே ரீக்ரியேட் வந்து பண்ண போறீங்க. அதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாரும் அதுல டான்ஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்க உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டை வந்து நீங்க என்னட்ட ஒரு கண்டென்ட் இருக்கு, இதை வந்து டிக்டாக்ல வந்து நான் அப்லோட் பண்ண போறேன்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு இந்த பாடலை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது என்ன வேணும்னு சொன்னாலும் இருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற லைக்ஸை பொறுத்து நீங்க வெற்றியாளரா மாறுறதுக்குரிய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்றதை, அஹ், நாங்க இந்த நேரத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறோம். அப்படித்தானே?
அந்த பாடலை வச்சுக்கொண்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணு.
ம்.
ஸோ அதை விட இன்னொரு விஷயம் அப்படின்னால், நான் இது என்னுடைய சேனல் வாய்ஸ் அண்ட் ராசியான என்னுடைய சேனலில் தான் ரிலீஸ் பண்ண போகிற பாட்டு.
ம். ம்.
அதாவது அந்த ஆக்டர் ரிலீஸ் பண்ண போகிறேன் யூடியூப்பில்.
ஓகே.
அதோட என்னோட டிக்டாக் தளங்களை நான் போட்டுருவேன்.
ம்.
அதை தாண்டி சேலஞ்ச் வீடியோவும் எப்படி செய்யணுமன்றது உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள். அதோட ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டியிருக்குது அப்படின்னா, டான்டெக்ஸ் வந்து நார்த்துக்கும் ஈஸ்ட்டுக்கும் ஃபஸ்ட் டைம் லான்ச் ஆகினோம் தமிழுக்கு, எங்களோட தமிழ் இண்டஸ்ட்ரி, தமிழ் தமிழ் சைடுக்கு.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அதுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் என் சார்ந்தும் என் தமிழ் சமூகம் சார்ந்தும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சோம்.
ஓகே. சரி, ஓகே, கட்டாயம். ஆ, அதே மாதிரி இப்போ நாங்கள் என்ன சொல்றது, இந்த சாட் பாக்ஸ் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்குள்ளே வந்துட்டோம். ஆ, மறுபடியும் இந்த நிகழ்ச்சி வந்து, ஆ, இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு வந்து கண்டினியூ ஆகும், அப்படித்தானே? கூடவே வந்து, ஆ, Vaheesan வந்து எங்களோட வந்து இருக்க போறாரு.
ஸோ இன்று பார்த்து கொண்டிருக்க நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கமும் நன்றிகளும். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே, டாடா, பாய்.